அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பருத்தி மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழருடைய ஆதிகால மூலிகைன்னு சொன்னால் ஒரு பருத்தியை சொல்லலாம். இந்த பருத்தியில் பார்த்தீங்கன்னா இதோட வேறு பெயர்கள் பருதி, வெள்ளை தங்கம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இது வந்து ஒரு நாரிலை தாவரத்தை சேர்ந்தது. மற்றும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பருத்தியோட இனத்தை சார்ந்ததுன்னு சொல்லலாம். இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பணப்பயிர்னு வந்து இந்த உலகம் முழுக்கவே இப்போ வந்து அழைக்கப்பட்டுட்டு இருக்குது. கிமு, அதாவது கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஐயாயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பயன்பாட்டிலிருந்து மற்றும் கடலின் வரமாக உருவாக்கப்பட்ட தாவர வகைகளில் இதுவும் ஒரு ஒன்றாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நாலுலேருந்து ஆறு அடி உயரம் வந்து தாராளமாக வளரும். இது மட்டும் இல்லாமல் இந்த பருத்தி செடியை பற்றி சில எல்லாரும் அனைவருமே யூடியூப்ல பதிவிட்டிருப்பாங்க. நம்ம சிம்பிளாக வந்து பயன்கள் பார்த்தலாம். இது வந்து வளர்றதுக்கு வந்து நீர் அவசியம். இதோட தனிச்சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பாடல்கள் ஒரு சில குறிப்புகளை வந்து வீடியோவில் கொடுக்குறேன், ஸ்கிரீன்ஷாட்டில் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வெதுவெதுப்பான களிமண் நிலங்கள்லையும் மற்றும் ஈரப்பதமான நிலங்கள்ல சாதாரணமாக வளரும். பருத்தி உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா இன்றளவு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் முன்னிலையில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, சீனா, பிரேசில் போன்ற நாடுகள் இருக்குது. இதனுடைய ஒரு சிறப்புனா இது நார் இலைகளை கொண்டதுனாலே இது வந்து துணி உற்பத்தியில் மிக பங்கு பங்கு வகிக்கும்னு சொல்லலாம். இதோட நார் பார்த்தீங்கன்னா இயற்கையாக வந்து குளிர்ச்சி தன்மை உடையதாகவும் ஒரு உடம்புக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் தியானங்கள், யோகாக்கள் எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல வந்து வெப்பம் உண்டாகும். அந்த வெப்பத்தை வந்து தணிக்கிறதுக்காக பருத்தி, சுத்தமான பருத்திகளை வந்து பயன்படுத்தினாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பருத்தி செடியில காய்ந்த பருத்தியை காய் மாதிரி வரும் தன்மை மட்டுமே வந்து அதோட அதாவது விதைகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதோட நாரிலையை மட்டும் பயன்படுத்துறாங்க. இன்னொரு சிறப்பு இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட பருத்தியை வந்து யாரெல்லாம் அது விதையை வந்து அதிகம் எடுத்துக்கிறாங்க அவங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியம் வந்து மேம்படுமாம். அதாவது ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து மிக சிறந்த தீர்வாக வந்து இன்றளவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சித்தர்கள் பாடல்களில் பார்த்தீங்கன்னா போகர் நிகண்டு ஆயிரத்தி ஐநூறு அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா பருத்தி வந்து தாது விருத்திக்கு வந்து முந்நூறு விதமான தேக ஆரோக்கியத்துக்கும் வந்து தேக நோய்களையும் வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாடலை ஸ்கிரீன்ஷாட்டுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அகத்தியர் மற்றும் தேரையர் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா பருத்தி விதையை வந்து தாம்பத்தியம் மற்றும் தேக ஆரோக்கியம் எல்லாருமே அந்த தேகத்துக்கு தான் அதிகம் சொல்லியிருக்கிறாங்க. அது உடம்பை எப்படி கட்டுப்படுத்துன்னு. முக்கால்வாசி பாடல்களில் பார்த்தீங்கன்னா இது மாந்திரீகம் மற்ற செய்வேன் அந்த மாதிரி பிரச்சனைக்கு போகிறத விட உடம்பை வந்து எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு சம்மந்தப்பட்டதே சொல்லியிருக்கிறாங்க. இதோட பயன்படும் பகுதியில் பார்த்தீங்கன்னா இலை, பூ, காய், பஞ்சு, அதோட பிஞ்சு எல்லாம் சொல்லலாம். பயன்கள் பார்த்தீங்கன்னா இதோட பயன்கள் இயல்பான பயன்கள்னா நரம்பு மண்டல கோளாறுகளுக்கும் செரிமான பிரச்சனைக்கும், உடம்புல வந்து ஆண்மைய தன்மை இல்லை, உடம்பே வலுவே இல்லை அப்படின்னா வலிமைக்கும், வெ வெள்ளைப்படுதல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும், வயிற்று கடுப்பு, அப்புறம் உடம்புல வந்து காயங்கள் ஏற்பட சேர்க்கிற காயங்கள் ஒரு சில ஆறாது பொறுமையாகும், அந்த மாதிரி நோய்களுக்கு மிக சிறப்பாக பயன்படுத்தப்படுது. மிகுந்த அளவு பார்த்தீங்கன்னா இது வந்து உடம்பை வந்து ஒரு தேக ஆரோக்கியத்துக்கு வச்சு ஒரு நிலை சமநிலைப்படுத்துறதுக்கு, அதாவது ஒரு வசீகர தன்மை உருவாக்குறதுக்கு இந்த பருத்தியை எடுக்கலாம். இதோட எப்படி பயன்படும் முறைகளை மட்டும் பார்த்துட்டு நம்ம நிறுத்திடலாம். பயன்படும் முறைகள் பார்த்தீங்கன்னா பருத்தி விதையை வந்து ஒரு கைப்பிடி, அதாவது பவுடர் பண்ணி ஒரு கைப்பிடி தினமும் பாலில் வந்து காய்ச்சோ அல்லது மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப ஒரு ஏழு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா பைத்தியம் மாதிரி ஒரு சிலருக்கு வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு அதாவது எப்படின்னா நார்மலாக இருப்பாங்க, சடனாக ஒரு மனநிலை கோளாறு போட்ட மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கும் தேகம் ஆரோக்கியமே இல்லை, உடம்புல வலுவே இல்லை, ரொம்ப சோம்பேறி, ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, லேசிலெஸ்ஸாக இருக்குன்னு அப்படி இருக்கிறவங்களுக்கும் சீக்கிரமாக வந்து உடம்பை வந்து மீட்டெடுத்து கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு புது மனநிலையை மாற்றிக்கிறதுக்கு மிக சிறப்பாக இருக்கும். மிகுந்த அளவு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தரத்துக்கு மிக அதிக அளவு பார்த்தீங்கன்னா பருத்தியை பயன்படுத்துறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா அதிக அளவு மாடுகள், எருமை மாடுகள் பார்த்தீங்கன்னா அதிகம் பருத்தி சாப்பிடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிகளில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பருத்தி எடுப்போம். இந்த பருத்தி அதை இன்னொரு சொல்லுவாங்க, பருத்தி தின்னவன் பதினாறு குட்டி போட்டாங்க, அந்த மாதிரி பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பழமொழிக்கு ஏற்றபடி பார்த்தீங்கன்னா பருத்தியில் அவ்வளோக்கு அவ்வளோ புரதச்சத்து நிறைந்து கிடக்கு. இது மட்டும் இல்லாமல் இது வந்து துணி உற்பத்தியில் பொதுவாக பயன்படுத்தப்படுவது அனைவருக்குமே தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது அனைத்து மாடு, கால்நடை மாடுகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தீவனமாக அதில் பருத்தி விதை பயன்படுத்தப்படுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பருத்தி விதையை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சிறப்பாக கற்பனை திறனும் உடலை வந்து மேம்படுத்தலாம். இதுதான் அதோட மிக சிறப்பு. அதனால் எல்லாரும் முடிஞ்சால் பருத்தி ஒரு ஐந்துலேருந்து பத்து கிராமாவது தினமும் எடுக்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படிங்களா டிஸ்லைக் பண்ணி விட்ருங்க. நன்றி.